ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி விருச்சக ராசிக்கு உபரித ராஜயோகம் கோடி ரூபாய் வருவது உறுதி. பொதுவாகவே குரு பார்வை கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. அதுவும் விருச்சக ராசிக்கு குருவின் 7ஆம் பார்வை கிடைக்கிறது அதிசிறப்பு. ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனுஷு மீனத்துக்கு பொறுப்பேற்றுக்கொள்ளக்கூடியவர் குரு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான ரிஷபத்தில் அவர் அமரக்கூடிய அந்த ஒரு அமைப்பு 2024ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் அப்படின்றதுனால இதனுடைய நிலை நிச்சயமாக உங்களுக்கு இனி மாற்றத்தை நீங்கள் உணரலாம். சொல்கிறத விட அதனுடைய நடைமுறை உங்களுக்கு மனதிற்கு ஒரு நிறைவு கொடுக்கும். வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், அதாவது எந்த விதமான நன்மையும் நடந்து விடாதான்ற எதிர்பார்ப்பும் மனதளவில் அதை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த உற்சாகத்துக்கு அந்த கவலை நீங்கும், எதிர்பார்ப்பு நிறைவேறும் நிச்சயமாக. ஒரு விதத்தில் மற்ற கிரகங்களின் தொடர்பு இப்போ உங்களுக்கு பலவிதமான தொல்லை, தொந்தரவு, ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், மன நிம்மதியற்ற ஒரு நிலை. ஒரு நிமிடம் நிம்மதியாக நிறைவாக இருக்க முடியாது. அப்படி மீறி இருக்கிற ஒரு சூழ்நிலை இருந்து நிம்மதியாக இருந்தாலும் அதில் நினைக்கக்கூடிய முதல் விஷயம் அடுத்து என்ன கஷ்டம் வரப்போதோ, கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மைண்ட் செட் உங்களுக்குள்ளே இருக்கும். ஏன்னா அந்த ஒரு நிலை வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னா சனியின் தொடர்பு, கேதுவின் தொடர்பு உற்சகத்துக்கு இருக்கிறதுனால. பொதுவாக சனினா மந்தம், கேதுனா ஞானம். இப்போ இது ரெண்டும் கலந்த ஒரு நிலை அவர்களுக்கு குழப்பத்தையும் மனதளவில் ஒரு தெளிவற்ற நிலையும் பயம், பதட்டத்தை கொடுக்கும். சரியான ஒரு முடிவு எடுப்பாங்க, ஆனால் அதில் சரியான முறையில் முயற்சியை மேற்கொள்ள மாட்டாங்க, பாதியிலே நிறுத்திடுறது. ஆனால் அந்த வேலை அவங்க முடிவு எடுத்தது என்னவோ அவங்களுடைய பிளானிங் ரொம்ப ரொம்ப பக்காவாக இருக்கும். அவங்களுடைய திட்டமிடுதல் சரியான விஷயம். இந்த இடத்துல இதை செய்யணும், செஞ்சால் அதுக்கான பலன் உண்டு. ஆனால் செய்ய முடியாது. அவங்க மேலே குறை சொல்லி யூஸ் இல்லை. ஆனால் அவங்களுடைய செயல்பாட்டில் அவங்க முழுமையாக கவனம் செலுத்தணும்னு நினைப்பாங்க. சூழ்நிலைகள் பல பிரச்சனைகளை கொடுத்துருக்கும், இதுவரையிலும் கொடுத்துட்டு தான் இருக்குது. இந்த குரு பயிற்சி அதிலிருந்து நிச்சயமாக ஒரு விடிவை தரும். படிப்படியான மாற்றங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கும். நிச்சயமாக நீங்கள் நினச்ச பல மாற்றங்களை இந்த இடத்துல நீங்கள் உணர முடியும். உற்சகத்தை பொறுத்த அளவுக்கு இந்த குரு பார்வை அவர்களுடைய வாழ்க்கையில் தடைப்பட்ட பல விஷயங்களை நிறைவேற்றக்கூடியது, கனவுகளை நிறைவேற்றக்கூடியதுன்னு சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானம், சுய வீடு, தைரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த இடங்களில் குரு பார்வை படுறது அதி அற்புதமான யோகம்னு சொல்லலாம். சரிங்களா? சகோதரமும் இவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், தொடர்புகள்னு எல்லா விதமும் சிறப்பாக இருக்கும். அதன் மூலம் பயன் பெறுவாங்க. இதுவரையிலும் இவங்களால முடிஞ்ச உதவிகள் செஞ்சுருப்பாங்க, அதனுடைய பலன் இவங்க பெற்றிருக்க மாட்டாங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் இவங்க செஞ்சு வச்ச உதவிக்கான கைமாறு பெறக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி நல்ல காரியங்கள் நிச்சயமாக நடக்குங்க. சுப காரியம் கை கூடுவது பக்கவாக இருக்கும். இதில் இன்னும் சொல்ல போனோம்னா டீப்பாக காதல் திருமணம் கட்டாயமாக உண்டு. காதலிச்சு கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் காதலிச்சுட்ருக்காங்க, அந்த காதல் வந்து திருமணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அல்லது காதலிச்சு கல்யாணமாச்சு, இப்போ காதல் மேலும் அதிகரிக்கும், நன்மை மிகுதியாக இருக்கும். சில விஷயங்களில் மனஸ்தாபம் ஏற்பட்டாலும் கூட அந்த ஒற்றுமைன்றது குறையாது. இவங்க ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போவாங்க, பதிலுக்கு அவங்களும் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலையும் சிறப்பு, தொடர்புகள் பக்கவாக இருக்குங்க. நீங்கள் நினச்சது போல் பிளான் பண்ணுறது இனி பிளானிங் கரெக்டாக நடக்கும். செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். அதனால் விருச்சக ராசி எதை நினைத்தும் மனதில் பெரிய அளவிற்கு கவலை கொள்ள தேவையில்லை. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நிச்சயம் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தார்னா நிச்சயமாக இது ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். பொருளாதார மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் தொழில் வியாபாரம் என பல விதத்தில் லாபத்தையும் வெற்றி புகழ் என முன்னேற்றத்தையும் நிச்சயமாக அடைவாங்க. புரியுதுங்களா? ஒரு விதத்தில் குருவினுடைய நட்சத்திரமான விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அந்த குரு சரியான நிலையில் இருந்துட்டார்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் அவங்கள கையிலேயே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு நிலை உயர்ந்து இருப்பாங்க. ஆனால் அதுவே அந்த குரு வலுவிழந்த ஒரு நிலையில் இருந்துட்டாருன்னு வச்சுங்களேன், சரிங்களா, அவருடைய புத்தி வரக்கூடிய அந்த நேரம் அவர்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுத்து விட்டு போயிடும். புரியுதுங்களா? அவர்களுடைய ஜனனம் பிறப்பின் போது உருவாக்கப்பட்ட அந்த ஜாதகத்தின்படி தான் பலன்கள் மாறுபடும். அதில் வந்து நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா இப்போ இது வந்து ரியாலிட்டி கரெக்டாக அவர்களுக்கு அதை ஒத்துழைச்சு நல்ல விதத்தில் பலன் கிடைக்கும். அதன் மூலம் முன்னேற்றத்தை அடைவாங்க. அதனால் இந்த குரு பயிற்சி கோச்சார ரீதியாக 100% விருச்சக ராசிக்கு சக்ஸஸ் ரேட்டிங் கொடுக்கும். அவர்களுடைய ஜனன கால ஜாதகம் ஒத்துழைச்சதுன்னா நிச்சயமாக 200% அவர்கள் வெற்றி பெற முடியும். தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க. மண்ணை தொட்டாலும் பொன்னா மாறும். இவர்களுடைய மதிப்பு, செல்வாக்கு, கௌரவம் என பல நிலைகள் உயரும். பொதுவாகவே விருச்சக ராசிக்கு தன்னடக்கம் ரொம்ப ஜாஸ்தி. சில விஷயங்களில் கிடைக்கும் போது வேணான்னுவாங்க, கிடைக்கலன்னா வருத்தப்படுவாங்க. இந்த மாதிரி இவர்களுடைய மனம் இருநிலைப்பட்டது. ஏன்னா செவ்வாய் ராசிநாதன் இந்த ராசி அப்படின்னாவே வந்து சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ஒரு நிலைன்றதுனால மனக்குழப்பம் அப்படின்றது இருக்கும். சில விஷயங்கள் வேண்டாம்ன்ற ஒரு எண்ணம் இருக்கும். ரொம்ப நியாயமாக இருப்பாங்க, நேர்மையாக இருக்க விரும்புவாங்க, உண்மையாக இருக்கணுன்ற எண்ணம் இவர்களுக்கு மனதளவில் இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க வந்து எந்த சைடு நிற்கிறாங்களோ அந்த சைடில் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. இப்போ தவறான சைடில் இருக்காங்க அப்படின்னா தவறையே ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பிடிச்சிக்குவாங்க. நியாயமான பக்கத்தில் நிற்கிறாங்கன்னா நியாயத்தின் பக்கம் நிற்பாங்க. புரியுதுங்களா? அவங்க எந்த விஷயத்தில் இருக்கிறாங்களோ அதற்கு முழு உறுதுணையாக, அதுக்கு உண்மையாக இருக்க விரும்புவாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு குணம் கொண்ட இவர்களுக்கு நிச்சயமாக இந்த 2024ஆம் ஆண்டு குரு பயிற்சி விபரீத ராஜயோகத்தின் உச்சகட்ட பலனை இவர்களுக்கு நிச்சயம் வாரி வழங்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.